வெலிகந்த பகுதியில் பிள்ளையானின் சித்திரவதை முகாம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா Pillayan பிரிந்த பிறகு இந்த முகாம் பிள்ளையானின் குழுவினரால் செயல்படுத்தப்பட்டு வந்துள்ளது. தீவுச்சேனை, வடமுனை மற்றும் ஊற்றுச்சேனை ஆகிய பகுதிகளிலேயே கருணா மற்றும் பிள்ளையானின் போராளி குழுவினர் தங்கியிருந்துள்ளதாக புலனாய்வு பிரிவினர் தற்போது அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பும் போது கடத்தப்பட்டு வெலிகந்தை முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அங்கே அவர் சிறைபிடிக்கப்பட்டு கடுமையான சித்திரவதைகளுக்குள்ளாக்கப்பட்டே படுகொலை செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவரின் உடல் ஒரு ஓடையில் வீசப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதன் பின்னணியிலேயே வெலிகந்த முகாமில் ஏராளமானோர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் சித்திரவதை செய்யப்பட்ட பல நபர்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சந்தித்துள்ளதாகவும் ஒரு தகவலை புலனாய்வாளர்கள் கசியவிட்டுள்ளனர். அதனையடுத்து அந்த நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த சித்திரவதை முகாம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இயங்குவதாக புலனாய்வு பிரிவு அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். பிள்ளையானின் சித்திரவதை முகாம் அமைந்துள்ள பகுதியில் சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்களிடமும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரணை நடத்திய போது முகாம் இருந்த காலத்தில் சித்திரவதைக்கு உள்ளானவர்கள் வலியால் அலறும் சத்தங்களை தொடர்ந்து கேட்டதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது இந்த முகாமை சுற்றியுள்ள வயல் பகுதிகளில் விவசாயிகள் நெற்செய்கையை மேற்கொண்டுள்ளனர் என்பதோடு அந்த சித்திரவதை முகாம் உயரமான பகுதியில் அமைந்திருப்பதால் தற்போது பாதுகாப்பாகவே இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தற்போது பிள்ளையானின் வழக்கில் பாரிய திருப்பம் ஒன்றை ஏற்படுத்தியுள்ளது. அது மாத்திரமன்றி அந்த சித்திரவதை முகாமிற்கு Pillayan தரப்பினர் யார் வந்து செல்கின்றனர் என்ற தகவலும் பெறப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் இந்த சித்திரவதை முகாமிற்கு புலனாய்வு பிரிவினர் கள விஜயம் மேற்கொண்டு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்த போது அந்த முகாமில் இருபது போலீசார் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது. ஆனால் அவர்கள் எதற்காக அந்த இடத்திற்கு அழைத்து வரப்பட்டனர், அவர்களுக்கும் Pillayan தரப்பினருக்கும் என்ன முரண்பாடு என்பது தொடர்பில் எந்த தகவலும் தற்போது வெளியாகவில்லை. அதேவேளை தீவுச்சேனை பகுதியையும் புலனாய்வாளர்கள் பார்வையிட்டு சென்றுள்ளனர். இந்த இடத்தில் தான் தமிழர் புனர்வாழ்வு கழக உறுப்பினர்கள் கடத்தி வரப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். பிரேமினி என்ற இருபத்தி ஐந்து வயதுடைய பெண்ணும் கூட்டு பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் திகதிகளில் மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதி வழியாக பயணம் செய்து கொண்டிருந்த தமிழர் புனர்வாழ்வு கழக வாகனங்கள் இரண்டை வெலிகந்தையில் வைத்து கடத்திய Pillayan குழு உறுப்பினர்கள் அதில் பயணம் செய்த இருபது மனிதநேய பணியாளர்களை பொலனறுவை மட்டக்களப்பு எல்லை கிராமமான தீவுச்சேனையில் இருந்த தமது முகாமுக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். அவ்வாறு கொண்டு செல்லப்பட்ட இருபது பேரில் பதிமூன்று பணியாளர்கள் விசாரணைகளின் பின் விடுவிக்கப்பட்டார்கள். அதனை அடுத்து பிரேமினி உட்பட ஏழு ஊழியர்கள் தடுத்து வைக்கப்பட்டனர். சித்திரவதை செய்து படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களில் பிரேமினி என்ற இளம் பெண் மானபங்கப்படுத்தப்பட்டதோடு கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். முதலில் சிந்துஜன் என்ற Pillayan குழு உறுப்பினரால் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து பதினான்கு Pillayan குழு உறுப்பினர்கள் அவரை கடுமையாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தி பலாத்காரத்திற்கு உட்படுத்தி இருந்தனர் என பிள்ளையானின் குழுவில் அந்த காலத்தில் செயல்பட்ட ஒருவர் பிரபல ஊடகவியலாளர் டி பி எஸ் ஜெயராஜுக்கு தெரிவித்திருந்தார். அந்த படுகொலையில் Pillayan குழுவை சேர்ந்த சிந்துஜன், சசி, ஜீவா, சித்தா போன்றவர்களின் பெயர்கள் சாட்சியினால் குறிப்பிடப்பட்டிருந்தன. இந்த வாக்குமூலம் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி ஏழு வெளியான சண்டே லீடர் பத்திரிகையில் வெளியாகி இருந்தது. இந்த கொடூர சம்பவத்தில் அங்கிருந்த பல Pillayan குழு உறுப்பினர்களுக்கு உடன்பாடு இல்லாதிருந்த போதிலும் தடுத்து நிறுத்த முடியாமல் மௌனமாக இருந்தார்கள். அதனையடுத்து Pillayan குழு முகாமிற்கு அருகிலிருந்த தீவுச்சேனை காட்டுப்பகுதிக்கு பிரேமினியை அவர்கள் அழைத்து சென்றார்கள். ஒரு நடைபிணம் போல எந்தவித சலனமும் அற்று நடந்து சென்ற அந்த பெண்ணை துண்டு துண்டாக வெட்டி காடுகளுக்குள் வீசி எறிந்தார்கள் என இந்த சம்பவம் நேரடி சாட்சியுடன் கொழும்பு ஆங்கில ஊடகத்தில் வெளியானதை அடுத்து சர்வதேச மட்டத்தில் மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருந்தது. சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் கடுமையான கண்டனங்களுக்கும் உள்ளானது. இதேவேளை விடுவிக்கப்பட்ட பதிமூன்று பேரில் ஒரு பெண்ணான டோசினி என்பவர் கருணா குழு உறுப்பினர் ஒருவருடன் திருமணம் செய்யாது வாழ்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதில் குறிப்பிடப்பட்ட சிந்துயன் என்பவர் மட்டுநகர் புளியந்தீவில் வைத்து கருணா Pillayan குழுக்களிடையே நடைபெற்ற மோதலில் கொல்லப்பட்டார். இக்கால பகுதியில் கருணா சிங்கள பெயரில் பெறப்பட்ட கடவுச்சீட்டு மூலம் லண்டனுக்கு பயணமாகி அங்கு தலைமறைவாகி இருந்தார். அமெரிக்காவின் assistant secretary of state Christina Rocca இந்த விடயம் பற்றிய பதிவினை மேற்கொண்டிருந்தார். அதேபோன்று சர்வதேச மன்னிப்பு சபையும் சர்வதேச தொண்டு நிறுவனமும் இந்த கடத்தல் தொடர்பான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் விடுவிக்கப்படாத ஏழு பேரையும் விடுதலை செய்யுமாறு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தாம் தேதி சர்வதேச மன்னிப்பு சபை ஓர் அவசர வேண்டுகோளை விடுத்திருந்தது. இந்த படுகொலையானது இந்தியாவினுடைய நீதிபதி ஒருவர் தலைமை தாங்கிய சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்த விசாரணை குழுவின் முன்னிலையில் விசாரணைக்கு எடுக்கப்பட வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது.
பின்னர் இந்த நிபுணத்துவ குழு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த படுகொலை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட புலன் விசாரணைகளில் அதிருப்தி அடைந்தவர்களாக இக்குழுவை விட்டு முற்றாகவே வெளியேறியிருந்தனர். அதனை அடுத்து ராஜபக்ஷவினர் மாறி மாறி ஆட்சி அமைத்தனர். Pillayan அவர்களின் செல்லப்பிள்ளையாக தொடர்ச்சியாக காப்பாற்றப்பட்டு வந்தார். தற்போது அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள நிலையில் Pillayan கைது செய்யப்பட்டு தொடர் தடுப்பு காவல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இவ்வாறான நிலையிலேயே தற்போது மீண்டும் வெலிகந்த விவகாரம் கையில் எடுக்கப்பட்டுள்ளது. இதில் பிரேமினி விவகாரமும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அங்கும் அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்போது யாழ் செம்மணி அகழ்வில் தமிழர்களை படுகொலை செய்ததாக இராணுவத்தினர் குற்றவாளிகளாக நிறுத்தப்பட போகும் அதேவேளை இங்கு தன் இனத்தையே அழித்த குற்றவாளிகளாக தமிழரே நிறுத்தப்பட போகும் ஒரு சாத்தியம் இருக்கிறது. இதுபோன்ற மனிதத்துக்கு விரோதமான கோரத்தை நிகழ்த்தியவர்கள் இன்று மட்டக்களப்பு மக்களின் பிரதிநிதிகளாக தலைவர்களாக வருவதற்கு முனைவதுதான் வேதனையான விடயம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.